Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு ஒரு chutney recipe தான் பார்க்க போகிறோங்க. காலையில் சுட சுட இட்லியும் சுவையான சட்னியும் தான் எங்கள் வீட்லைங்க. இந்த சுவையான chutney வந்து கலர் மாறாத kadhamba chutney அப்படின்னு கூட சொல்லலாங்க. நம்ம எல்லாமே பச்சையாக சேர்த்து தான் அரைக்க போகிறோம். அதனால கலரும் மாறாது, சுவையும் அமோகமாக இருக்குங்க. இட்லி ஒரு அடுப்பில் ஊற்றி வச்சுட்டு டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் இந்த கலர் மாறாத kadhamba chutney அரைச்சிடலாங்க. வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம்.
இன்றைக்கி நம்ம அரைக்க போகிற சுவையான சட்னிக்கு புதினா ஒரு கை அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ 2 பல் பூண்டு எடுத்திருக்கேன். சின்னதாக ஒரு தக்காளி எடுத்திருக்கேங்க. ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி இலையை எடுத்திருக்கேன். ஒரு 4 சின்ன வெங்காயம் சேர்த்துடலாங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி, 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. இந்த குழிக்கரண்டியில் சின்ன கரண்டி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேங்க. சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. நாங்கள் வந்து காரம் குறைவாக எடுத்துக்கிறதால நான் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு தேவையான அளவு காரம் சேர்த்துக்குங்க. இப்போ இது தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ நான் எடுத்து வச்சுருக்க பொருட்கள் எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேங்க. இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம பச்சையாக தான் அரைக்க போகிறோங்க. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம chutney அரைச்சாச்சுங்க. நம்ம எல்லாமே பச்சையாக சேர்த்ததால் கலர் மாறவே இல்லை பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. இப்போ நல்லா சூடான இட்லியும் ரெடியாக இருக்குங்க. இப்போது சுவையான சட்னியும் ரெடிங்க. டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம் பாருங்கள். பாருங்கள், கொஞ்சம் கூட கலர் மாறவே இல்லை. கலர் மாறாதது மட்டும் இல்லைங்க, இது சுவையும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதோட சத்துக்களும் நமக்கு எல்லாமே உடம்புல சேரும். இப்போ இட்லியும் சட்னியும் ரெடியாக இருக்குங்க. நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். பச்சையாக அரைச்ச சட்னின்னே சொல்ல முடியாதுங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு. இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின இந்த கலர் மாறாத kadhamba chutney உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறத விட எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா காலையில் எழுந்திரிச்சு நம்ம என்ன chutney அரைக்கிறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருப்போம். அந்த சமயத்தில் இந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம ஹெல்த்தியாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரியெல்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தாங்க. டக்குன்னு ஈஸியாக 5 நிமிஷத்தில் பண்ணிடலாம். பாருங்கள், இட்லியை ஊற்றி வச்ச chutney அரைச்சேன், டக்குன்னு ஈஸியாக வேலை முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி ரெசிபிகள் என்னோட சேனலில் நிறைய கொடுக்குறேன் பாருங்கள். இந்த chutney உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள். சமையல் நல்லா பண்ணுங்கள்.